ஹாய், இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் குந்துகால், அதாவது ராமநாதபுரம் மன்னர் பாஸ்கர சேதுபதி, அதான் 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ மாநகரில் நடைபெற்ற அனைத்து மத மாநாட்டில் இந்தியாவின் சார்பாக விவேகானந்தர் கலந்து கொண்டாருன்னு, அவர் அதை முடிச்சுட்டு 1896 டிசம்பர் 30இல் கப்பல் மூலமாக புறப்பட்டு 1897ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அப்போ அவர் வந்த இடம் ராமநாதபுரத்தில் உள்ள பாம்பனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடம்தான். இந்த இடத்துல பாஸ்கர சேதுபதி மன்னர் வந்து இவரை காலை தரையில் வைக்காமல் தன் தலையில் வைக்க சொன்னாராம். அந்த இடம்தான் குந்துகால் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மண்டபம் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கடல் பக்கத்தில் இருக்கனால கடல்வாழ் உயிரினங்களை பற்றின சின்ன சின்ன டீட்டெயில்ஸ், அதை பற்றின ஸ்டாச்சூஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து இந்த பில்டிங் வந்து கட்டிகிட்டு இருக்கும் போதே நான் போயிருந்தேன். இப்போ கட்டி முடித்து ஃபினிஷ் ஆகி ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஒரு 2-3 டைம் போயிருக்கேன். இதை சின்ன பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க அந்த ஸ்டாச்சூஸ் வச்சு. அந்த மேலே போட்டிருக்கு பாருங்கள் கருத்து விளக்கப்படம்னு, அங்கே உள்ள நிறைய ஃபிஷ் பற்றி போட்டிருந்தது. அதை தனி விளாகாக போடுறேன். அது பக்கத்துலேயே கடல், ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு மாதிரி இடம் வச்சுருக்காங்க. அங்கேயே அடுத்து தனி தீவுக்குள்ளே போகிறதுக்காக போட்டு சர்வீஸ் இருக்குது. பெர் ஹெட்டு வந்து 300 ரூபா. நான் போகல, பட் நிறையா சர்வீஸ் இருந்தது, நிறையா பேர் போனாங்க. அந்த மண்டபமும் அதுக்கு பக்கத்தில் உள்ள கடற்கரையும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் போய் பாருங்கள். Thank you.